நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். என்னமோ சாப்பிட்டதே இல்லாத மாதிரி பேசுற. உன்னை விட நான் நல்லா தான் சமைப்பேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் good morning, happy Sunday. Sunday எதுவுமா பார்த்தீங்கன்னா எல்லோரும் நான்வெஜ் எடுத்து செய்வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்லி வெஜ்ஜு தான். வாங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் நான்வெஜ்ஜு. இங்கே மட்டும் பாருங்க, காளானு, அது சமைக்கிறதுக்கு ஒரு குக்கு, அதுக்கு ஒரு ஹெல்ப்பர் பாருங்க. ஹெல்ப்பரா நீ பாருங்க, ஹாய் வேற சொல்றா ஹெல்ப்பர். சண்டே சமையல் வந்து இவங்களோட சமையல் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். என்னமோ சாப்பிட்டதே இல்லாத மாதிரி பேசுற. உன்னை விட நான் நல்லா தான் சமைப்பேன்.
என்னடெல்லாம் நல்லா சமைக்க தெரியாது, ஓரளவுக்கு சமைப்பேன்.
இல்லைங்க, அவரை விட நான் நல்லாவே சமைப்பேங்க. சும்மா சொல்றாரு, அவரை விட நான் நல்லாவே சமைப்பேன். ஆனா சமைக்கிறதுக்கு என்ன ஒரு சின்ன ஒரு சங்கட்டம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.
சரி ஓகேங்க, இதுதான் இன்னைக்கு சண்டே vlog. பார்க்கலாங்க, அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.